25/5/25 வள்ளியூர் பயணியர் மாளிகையில் மாண்புமிகு சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களின் தலைமையில் வள்ளியூர் பஸ் நிலையம் முன்பு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆகிய இருவருக்கும் வெண்கல சிலை அமைக்கும் பணிக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் இரு தலைவர்களுக்கும் வெண்கல சிலை அமைத்து அதன் பின்பு பஸ் நிலையம் திறக்கப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. புதிய சிலை அமைக்கும் வரை பழைய சிலை அகற்ற மாட்டோம் என்று உறுதி அளித்துள்ளார்கள்.
அந்த ஊர்ல இவங்கெல்லாம் ஏமாற்றிட்டு போகக்கூடிய அளவுக்கு அந்த ஊருக்கு நம்ம சமூகம் இருக்கு. அப்படி பண்ண முடியுமா? அதெல்லாம் பண்ண முடியும். ஒரு பஸ் ஸ்டாண்டு திறக்கும் போது அவங்க ரெண்டு பேரும் ராஜகம்பீரமா இருக்கணும். அன்னைக்கு தான் பஸ் ஸ்டாண்டு திறக்கும். அதான் பஸ் ஸ்டாண்டு திறக்கணும். பஸ் ஸ்டாண்ட் திறக்க முடியும்ல, அவருக்கு மரியாதை பண்ணாம எதுக்கு பஸ் ஸ்டாண்ட் திறக்கணும்? அதுக்காக தான் அவசரமா சொல்றேன். நீங்க இதுல யார் முகத்தையும் பார்க்காதீங்க, மனதில் இருக்க உண்மையை பேசுங்க, நல்லது. நான் கரெக்டாக 45 நாளில் எல்லா சொல்லியும் முடிச்சு போட்டு அதுக்கு பிறகு தான் பஸ் ஸ்டாண்டே திறப்பேன். இன்னையில இருந்து எண்ணிடுங்க. எஸ்ன்னா போதும், நாளைக்கே வேலை செஞ்சுருவேன். டிசைனை போட்டு கொடுப்பேன். இப்படி பண்ணுங்க, அதுபடி பண்ணணும். அவரும் அங்கே ரெண்டு பேரும் அவரை கெத்தா இருக்கணும். சிலை இதுக்குள்ள ஆர்டர் கொடுக்கணும். இப்போ தம்பி தேவர் நிர்வாகத்துக்கு பொறுப்பேற்றான். தம்பி.
முன் வந்ததே எங்களுக்கு பெரிய விஷயம்.
இல்லை, நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த இதை அப்படி போட்டுட்டு போயிடுவாங்க, எப்படி போட்டு போயிடுவாங்க கிடையாது. நேதாஜி சிலை எங்க செய்ய போறீங்க, இது எங்க செய்ய போறீங்க? ரெண்டும் ஒரே இடம்னா நான் இன்னொரு இடமும் சொல்லி தரேன் உங்களுக்கு. வேணாக்கி அங்கேயும் பார்க்கணும்னாலும் பாருங்க. அதுக்கு எப்படி இருந்தால் நல்லா இருக்குன்னு பல விதமாட்டு நிறைய எடுத்துட்டு வாங்க. எல்லாத்துக்கும் 30 டேஸ்க்குள்ள முடிச்சு தரணும். சொல்றதை கேளுங்க. நான் சொல்றதை கேளுங்க.
அது சென்டர் கனெக்ட் பண்ணி வைக்கணும்.
ரெண்டு இடமும் ரெண்டு இடத்துல தான் இருக்கும். மத்திக்கும் வடக்குக்கும் மத்தியில ஒரு இது. தெற்குக்கும் மத்திக்கும் மத்தியில கரெக்டா இருக்கும்.
நமக்கு நாளைக்கு எடுத்து
எடுத்து மெஷர்மெண்ட் எடுத்து அவன் செய்ய போட்டு நீட்டா டிசைன் போட்டு நாளைக்கு வேலை செய்ய. புதன்கிழமை நல்ல நாள். புதன்கிழமை வேலை செய்ய. நாளை மறுநாள். எதை?
இல்ல, அது எந்த கடை வருதுன்னு பார்த்து அந்த கடையை மட்டும் காலி பண்ண சொல்லுங்க.
டெம்பரரி கடை ஃப்ரண்ட்ல வச்சிருக்கோம்.
அது ஒரு மேட்டராப்பா.
சரி, மாத்தி, மாத்தி.
பூஜை போட்டு அதுக்கப்புறம் அதுதான் ஒரு நிமிஷத்துல மாத்தி.
சரி, சரி, சரி.
அவங்களுக்கு தான் நம்ம